How to release from the problems. பிரச்சனைகளிலிருந்து நம்மை நாம் விடுவித்துக் கொள்வது எப்படி? பிரச்சனைனா என்ன? இப்போ தூரம் என்பது ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த தூரத்தை கடப்பதற்கு நாம் பைக் யூஸ் பண்ணுறோம், கார் யூஸ் பண்ணுறோம், ஃப்ளைட் யூஸ் பண்ணுறோம். Depends upon our work. மழை அப்படின்றது ஒரு பிரச்சனை அப்படின்னா அதிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள குடை யூஸ் பண்ணுறோம். ஸோ அது ஒரு டூல். அப்போ பிரச்சனையிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள, பிரச்சனையிலிருந்து பிரச்சனைகளிலிருந்து நம்மை நாம் விடுவித்து கொள்ள ஒரு டூல் தேவைப்படுது. அந்த டூலுக்கு பேர் தான் திறமை அப்படின்னு சொல்கிறோம். இந்த திறமையை எப்படி நாம் புரிந்து கொள்கிறோம், எப்படி நம்ம வளர்த்து கொள்கிறோம், எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பது முக்கியம். எது திறமை என்று வள்ளுவர் சொல்கிறார் அப்படின்னா, ஒருவருடைய அறிவு, ஒருவருடைய செயல்திறன், ஒருவருடைய வாழ்க்கை அனுபவங்கள், இதுதான் திறமை அப்படின்னு வள்ளுவர் டிஃபைன் பண்ணுறார். இதையே விவேகானந்தர் வந்து எப்படி டிஃபைன் பண்ணுறார் அப்படின்னா, ஒருவருடைய தன்னம்பிக்கை, ஒருவருடைய உழைப்பு மிக மிக முக்கியம், ஒருவருடைய துணிச்சல், இதுதான் திறமை என்று விவேகானந்தர் வந்து டிஃபைன் பண்ணுறார். அப்போ திறமை என்பது எதுவாக நமக்குள்ளே இருக்குது அப்படின்னா, அறிவாகவும் செயல்திறனாகவும் அனுபவமாகவும் தன்னம்பிக்கையாகவும் உழைப்பாகவும் துணிச்சலாகவும் நம்மள்ட்ட இருக்குது. இதை சேர்ந்த கலவை தான், இந்த கலவையின் சக்தி தான் ஸ்கில்ஸ், டேலண்ட்ஸ், இன்டெலிஜென்ஸ், திறமை அப்படின்னு சொல்கிறோம். இது எந்த அளவிற்கு ஒரு ஒரு திரண்ட சக்தியாக உங்களுக்குள் சரியான விகிதத்தில் இருக்கிறதோ அதை பொறுத்து பிரச்சனையிலிருந்து விரைவாக நாம் வெளிவருகிறோம். புரிந்து கொண்டால் வெற்றி நிச்சயம்.